உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே. சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே.
நீண்ட நாட்களுக்கு முன்னால் நடந்த ஒரு விடயம், முஃப்தி ஆசம் பாகிஸ்தான் முஃப்தி வகாருத்தீன் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சன்னிதானத்தில் இருக்கும் போது இப்படியான ஒரு பேச்சு நடைபெற்றது. அதாவது குர்ஆனை ஓதக்கூடிய அதிகமானவர்களை குர்ஆன் சபிக்கிறது. சங்கைக்குரிய முஃப்தி சாஹிப் கூறினார்கள், குர்ஆன் சிறு சிறு தவறுகள் செய்பவர்களையே சபிக்கிறது. ஆனால் இக்காலத்தில் குர்ஆனை எவ்வாறு ஓதுகிறார்கள் என்றால் அதன் விளைவுகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. குஃப்ருடைய வார்த்தைகளையும் மொழிந்து விடுகிறார்கள். எத்தனை ஆயத்துகளையும் மனிதர்கள் இவ்வாறு ஓதுகிறார்கள். உண்மையில் அது குஃப்ராகி விடுகிறது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்துடைய பொருள் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்பதாகும். மேலும் ஹம்துடைய இடத்தில் ஹம்து என்று ஓதினால், இப்போது அவர் அல் ஹம்து என்று ஓதினால் மாதல்லா அதனுடைய பொருள் மிக பயங்கரமாக இருக்கும். பிணம், செத்த பிணம், கெட்ட விடயங்கள், இவ்வார்த்தை அல்லாஹ்வை இழிவுபடுத்துவதாகும். அல் ஹம்து என்று கூறினால் தொழுகை முறிந்துவிடும். அவ்வாறே குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீங்கள் கூறுங்கள் அல்லாஹ் ஒருவனாவான். மேலும் அவர் ஓதுவார் குல், அதன் பொருள் கூறுங்கள். குல் பெட்டியாக இருக்கும் காஃபாக இருந்தால் அதன் பொருள் உண்ணுங்கள். பின்பு அஹதுடைய இடத்தில் அஹத் என்று ஓதுகிறார்கள். அஹதுடைய பொருள் பயந்தாங்கொலி. கூறுங்கள் அல்லாஹ் ஒருவனாவான். இப்போது கூறுங்கள் அல்லாஹ், நஊது பில்லாஹ். பொருளை அறிந்து அஹத் என்று கூறினால் காஃபிராகி விடுவான். அல்லாஹ்வுக்கு கோலே என்கிறான். அவன் இரவு முழுக்க வணக்கத்தில் ஈடுபட்டிருந்தாலும் என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. ஏனெனில் அவன் படிக்கவே இல்லையே. இல்மை படிக்க நாம் அழைத்தோம், நேரம் இல்லை என்று கூறுகிறார்கள். கியாமத் நாளில் இந்த பதில் ஏற்றமாகுமா? உங்களுக்கு விளங்கினால் நீங்களே பாருங்கள். ஏற்றமா ஏற்றம் இல்லையா? அல்லாஹ் எங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை, குர்ஆனை கற்றுக்கொள்ள நேரம் கிடைக்கவில்லை. இரண்டு மூன்று மணித்தியாலங்கள் படங்கள் நாடகங்கள் பார்ப்பதும் ஹோட்டலில் வீண் பேச்சு பேச நேரம் இருந்தது. யா அல்லாஹ் உன்னுடைய குர்ஆனை கற்பதற்கு நேரம் கிடைக்கவில்லை. நாங்கள் படித்தவர்களாக இருந்தோம். தோழர்கள் என்னதான் வீரச்செயல் புரிந்தார்கள். மெட்ரிக் செய்து பிஏ செய்து வேலையும் கிடைத்து பென்ஷனும் கிடைத்தது. இறுதியில் மரணித்தார்கள்.
உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். உலகம் முழுதும் நான் செல்வேன், சுன்னாக்களை கற்பிப்பேன். சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே. சீனாவோ ஸ்ரீலங்கா ஹிந்துஸ்தானாக இருக்கட்டுமே.